புதிதாய் செய்வோம். தாய், தாய் நாடு, தாய் மொழி இவர்களை முதலில் வணங்கி அவைக்கு தலை வணங்குகிறேன். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நாளில் மேடை ஏற எனக்கு வாய்ப்பளித்த எம் பள்ளி தலைமை ஆசிரியருக்கு நன்றி கூறி என் உரையை தொடங்குகிறேன். எதை பற்றி பேச? இயற்கை செல்லும் சுதந்திரத்தை என் தோழிகள் பேச உள்ளனர். இன்றைய காலகட்ட சுதந்திர போராளிகளை பற்றி என் நண்பன் பேச உள்ளான். நான் எதை பேச? அந்நியர் ஆண்ட கதையும் இந்தியர் போராடிய கதையும் இறுதியில் வென்ற கதையெல்லாம் யாவரும் அறிந்ததே. வயநாட்டு வேதனை, வினேஷ் போகத் ஒலிம்பிக்கில் கண்ட சோதனை என எல்லா செய்திகளையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எடுத்து சென்று விட்டது மீடியாக்களின் சாதனை. புதிதாய் பேசவா, புதுமையில் பேசவா, இல்லை புதுமை செய்ய பேசவா? என்ன பீடிக்கையெல்லாம் பெரிதாயிருக்கிறதா? உங்கள் வீட்டில் ஏதேனும் காரியம் வாங்க வேண்டும் என்றால் உங்கள் பிள்ளைகள் கொடுப்பார்களே, அது போன்ற பீடிக்கை தான் இது. ஆம் பெரியோர்களே, உங்களிடம் என்னுடன் பயிலும் சகோதர சகோதரிகளுக்காக என் தோழர் தோழியர் சார்பில் ஒரு வேண்டுதலை வைக்க உள்ளேன். எம் பள்ளிக்கு புதிதாய் வந்த ஆசிரியர் என்னிடம் கேட்டார், ஊரின் மத்தியிலிருந்தும் ஏன் பிள்ளைகள் பலர் இங்கு வந்து படிப்பதில்லை என்று. சண்டே லீவ் இல்லை மிஸ் என்றேன். சின்னஞ்சிறிய எங்கள் மூளை கூறியது. ஆனால் பெரியவர்களே, உங்களுக்கு தெரியும் அல்லவா, தரமான கல்வி, அதை சிறப்பான முறையில் போதிக்கும் ஆசிரியர்கள், போதுமான வசதிகள் பல இருந்தும் ஏன் பிள்ளைகள் இங்கு சேர்க்க தயங்குகிறார்கள்? எத்தனையோ முறை எங்கள் ஆசிரியர்கள் எடுத்து கூறியும் தம் பிள்ளையை இங்கு சேர்க்க மறுக்கும் பெற்றோர்களின் பலர் உங்கள் உறவினர்கள் தாமே. எடுத்து சொல்லுங்கள் நம் பள்ளியின் சிறப்பை அவர்களிடம். காந்தி மட்டும் தனித்து போராடி பெற்றதல்ல சுதந்திரம், லட்சக்கணக்கான போராளிகளின் வெற்றியை நாம் கொண்டாடும் சுதந்திரம். உங்கள் பிள்ளைகளை உயர்த்தச் செல்லும் இப்பள்ளியை உயர்த்த நீங்கள் தோள் கொடுங்கள். எங்கள் சிறு சேமிப்பில் எங்களால் முடிந்ததை நாங்கள் பள்ளிக்கு செய்ய முடிவு செய்து விட்டோம். நீங்கள் செய்ய போவதை பார்ப்பதற்காய் காத்து கொண்டிருக்கிறோம். புதிதாய் செய்வோம். நன்றி, வணக்கம்.